ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க உளுவாக்களி உளுந்து மாவில் செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மாவு எடுத்துக்கலாம். தேவைக்கேற்ப கொஞ்சமாகவே எடுத்துக்குவோம். தேங்காய் துருவலை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி அந்த மாவில் சேர்த்துக்குவோம். அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு முட்டையை உடச்சி கவுச்சியெல்லாம் நீக்கிட்டு அந்த மாவு கூட முட்டையும் சேர்த்துக்குவோம். நன்றாக தண்ணீர் விட்டு கலக்கி வச்சுக்குவோம். கலக்கி இரண்டு பிரிவாக எடுத்துக்கலாம். ஒன்று சுகர் சேர்த்து சுடுவது எப்படின்னு பார்ப்போம். ஒன்று சுகர் சேர்க்காத சுடுவது எப்படின்னு பார்ப்போம். இரண்டையும் கொஞ்ச நேரம் மூடி ஊற வைப்போம். இது சுகர் சேர்த்தாச்சு. இதையும் கலக்கி விட்டு இதை ஒரு பக்கம் மூடி இருக்கட்டும், அதுவும் ஒரு பக்கம் மூடி இருக்கட்டும். இப்போ தோசைக்கல்லில் ஆயில் விட்டு அடை போல் ஊற்றி எடுத்துடலாம். இதுக்கு நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். பெண் பிள்ளைங்கள்லாம் பெரிய மனுஷி ஆகுனாக்கா இதை தான் நாங்கள் கொடுப்போம். இதை ஃபஸ்ட்டு ஊற்றிக்கலாம். இது எதுக்கு இப்படி காமிக்கணும்னு சொன்னாக்கா இதே போலையும் ஈஸியாக செய்து சாப்பிட்லாம். இப்படியே கட் பண்ணி அழகாக இதையும் ஒரு அடையாக சாப்பிடலாம். அவசரமாக வெளியில் போகிற மாதிரி வர மாதிரி இருந்தோன்னா இதே போல் செஞ்சு சாப்பிடுவோம். அடுத்தது இன்னொரு அடையை அதையும் ஊற்றி உளுவாக்களி எப்படி செய்வதுன்ட்டு பார்ப்போம். இப்போ இந்த மாவையும் ஊற்றி இதையும் அடை போல் தட்டி விட்டு மூடி வேக விட்டுடுவோம். திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் மொத்தமாக ஊற்றினா கொஞ்சம் பொச பொசன்னு நல்லாயிருக்கும். மெலிசாக வேண்டாம், தோசை மாதிரி ஊற்றி வேண்டாம் சாப்பிட்லாம். ஆனால் மாவு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். ஆயில் விட்டு மெலிசாக அடை போல் ஊற்றியும் சாப்பிட்லாம். இப்போ நான் கொஞ்சம் மொத்தமாகவே போட்டிருக்கேன். இப்போ இதை வெட்டி பீஸ் பீஸாக வெட்டி கொத்தி விட்டு மிக்சி ஜாரில் சுற்றி எடுத்துக்கலாம். ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்குவோம். நன்றாக கொத்தி விடுவோம்.
ஆறிக்கிட்டு வருது. இந்த தோசையும் தோசை, அதாவது தோசை போல் அடையை ஊற்றியும் சாப்பிட்லாம், அடை போலையும் மொத்தமாக ஊற்றியும் சாப்பிட்லாம். மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தாச்சு. மீதி உள்ளதையும் அரைச்சி எடுத்துக்குவோம். இப்போ ஒரு வாணலில் அடுப்பில் வச்சு ஆயில் விட்டு கிண்டி எடுப்போம். புது வாணல், மலேசியா சட்டி. இந்த சட்டியில் உள்ள ஸ்டிக்கரையும் நம்பரையும் தேய்ச்சி கழுவி எடுத்துடுவோம். சூடு பண்ணி எடுத்தால் அழகாக ஸ்டிக்கர் வெளியே வந்துடும். ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு அந்த நம்பரையும் கழுவி எடுத்துடலாம். வாணலில் நல்லெண்ணெய் ஊற்றி நன்றாக கலக்கி விடுவோம். கொஞ்ச நேரம் இதுலேயும் வேகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் விட்டு கிண்டிக்கிட்டே இருப்போம். சட்டியில் அடி பிடிக்காது. இது எல்லா பொருளும் போட்டிருக்கிறதுனால இது ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா அழகாக வெந்துக்கிட்டு சூப்பராக சட்டியில் ஒட்டாமல் அழகாக வருது. இப்போ நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலையும் நன்றாக போட்டு கலக்கி எடுப்போம். கலக்கி எடுத்தோம்னா சாயந்தரம் வரைக்கும், காலையில் செய்தது சாயந்தரம் வரைக்கும் நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. மேலே மேலே மீண்டும் மீண்டும் ஆயில் விட்டுக்கலாம். தேவைக்கேற்ப சாப்பாட்டு நெய் கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்போ தான் மணமாக நல்லாயிருக்கும். ஏஜ் அட்டன் பண்ண பிள்ளைங்களுக்கு இப்படி கொடுத்தா இடுப்பு வலி வராது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். சுகர் சேர்த்துக்குவோம். அது மேலேயே சுகர் சேர்த்து நன்றாக கலக்கி விடுவோம். இப்போ உளுவாக்களி எப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இதுதான் உளுவாக்களி. இப்படியே நம்ம சாப்பிட்லாம். இல்லை நம்ம லட்டு போல் பிடிச்சியும் சாப்பிட்ணுன்றாலும் லட்டு போல் பிடிச்சி வச்சுட்டோம் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் சொல்லுங்கள். ஏற்கனவே இந்த மாவு அரைக்கிற வீடியோ உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.